Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப வறட்டு இருமல் வந்து இருக்கும். என்ன செஞ்சாலுமே அந்த இருமல் வந்து நிற்கவே நிற்காது. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு 5 வீட்டு வைத்தியம் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எது ஈஸியோ இல்லைன்னா எது உங்களால் செய்ய முடியுமோ அதை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக வறட்டு இருமல் வந்து ஒரே நிமிஷத்தில் நமக்கு வந்து நின்றும். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்பர் 1 வந்து பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு வெற்றிலை வந்து எடுத்திருக்கேன். வெற்றிலை வந்து நல்லா இளம் வெற்றிலையாக வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 5 to 7 மிளகை வந்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. அந்த பவுட்ரை வந்து இந்த வெற்றிலை மேலே வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பனங்கற்கண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெற்றிலையை வந்து நம்ம வந்து மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து 4 சைடுமே வந்து மடித்து வச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ இதை வந்து நம்ம இதை வாயில் வந்து போட போகிறோம். வாயில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு சைடாக வந்து இந்த வெற்றிலையை வந்து வச்சு மெதுவாக வந்து இந்த வெற்றிலையை வந்து மென்று சாப்பிடணும். மென்று மென்று அந்த சாறை வந்து அப்படியே நம்ம தொண்டையில் வந்து இறங்குறாப்புல வந்து மெதுவாக மென்று வந்து சாப்பிடுங்க. இதை வந்து சின்ன குழந்தைகள்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பெரியவங்களுக்கு வந்து வறட்டு இருமல் இருக்கிறவங்களுக்கு வந்து இதை வந்து நம்ம கொடுக்கலாம். மெதுவாக வந்து மென்று சாப்பிடும்போது நமக்கு வந்து சீக்கிரத்துலேயே வந்து அந்த இருமல் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். இப்போ நம்பர் 2 மெத்தட் வந்து பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் வந்து நம்ம வந்து மிளகு பவுடர் வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து என்ன செய்யணும்னா, நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகு பவுடர் எடுக்கீங்களோ அதே அளவுக்கு வந்து பனங்கற்கண்டு வந்து சேர்த்துக்கோங்க. பனங்கற்கண்டை வந்து இப்போ அந்த மிளகோடு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணதை என்ன செய்யலாம்னா, நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. நம்ம எங்கே போகனாலுமே இதை வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். திடீர்னு வந்து சில பேத்துக்கு வந்து இருமல் வந்து நிற்கவே நிற்காது. அந்த அளவுக்கு வந்து இருமல் வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இதை வந்து வாயில் எடுத்து போட்டு, முட்டாயெல்லாம் நம்ம வந்து சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி தான் இதை வந்து வாயில் எடுத்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சூப்பி சூப்பி வந்து சாப்பிடணும். அந்த மாதிரி வந்து இதை சாப்பிடும்போது நமக்கு இருமல் வந்து நல்லா வந்து கண்ட்ரோல் ஆயிரும். இது வந்து நம்ம பேக்கில் கூட வச்சுக்கலாம். எங்கேயும் போகும்போதும் கூட நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் வந்து தட்டி எப்போவுமே வந்து கையில் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த இடத்துல இருமல் வந்தாலும் நம்ம வந்து இதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்பர் 3 மெத்தட் வந்து பார்த்துடலாம். அது வந்து என்னென்னா, சுத்தமான தேன் வந்து எடுத்துக்கோங்க. மலை தேனாக வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து என்ன செய்யணும், நம்ம இருமல் வர்றது நேரம் வந்து ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து இது குடிக்கணும். குடிக்கும்போது நம்மளோட இருமல் வந்து நல்லா வந்து கண்ட்ரோல் ஆகும். இந்த தேன்லாம் நீங்கள் வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இருமல் வந்து இருந்ததுன்னா தேன் வந்து தாராளமாக வந்து கொடுக்கலாம். பிள்ளைங்க வந்து இஷ்டப்பட்டும் சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் நமக்கு இருமலுமே வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். தேன் வந்து சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் ஒரு ஸ்பூன் குடிங்க, பெரியவங்களாக இருந்தால் 2 ஸ்பூன் வந்து குடிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து 4வது மெத்தட் வந்து பார்த்துடலாம். இருமல் வந்து நிற்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு பவுலில் வந்து நல்லா வந்து பவுட்ரு பண்ண மிளகு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ரு பண்ணியிருக்கணும். இதை வந்து ஒரு ஸ்பூன், சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. பெரியவங்களாக இருந்தால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் அதுவுமே குட்டி ஸ்பூனுக்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து தேன் வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறோம். தேன் வந்து சுத்தமான மலை தேனாக வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் மிளகை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தேன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து மிளகு பவுட்ரு எடுத்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தேன் வந்து கலந்துக்கோங்க. ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் தேன் வந்து கூட கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகு வந்து கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால வந்து பிள்ளைங்க சாப்பிடும்போது கொஞ்சம் அழுவாங்க. அதனால் நீங்கள் வந்து குட்டி பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் தேன் வந்து கூட கொஞ்சம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து ஒரு 6 மாதம் இருக்கிற குழந்தைகள்லேருந்தே நம்ம வந்து இதை கொடுக்கலாம். இப்போது இருமல் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்க நேரம் வந்து இதை வந்து அப்படியே அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்பூனில் எடுத்து வந்து கொடுத்துட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் இல்லைன்னா ஒரு நிமிஷத்துல உங்களுக்கு இருமல் வந்து நல்லா ஸ்டாப் ஆயிரும். இது வந்து இருமலுக்கு தான் நம்ம கொடுக்கணும் இல்லை, சளி பிள்ளைங்களுக்கு வந்து பிடிக்கும், இல்லைன்னா சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்குமே நம்ம வந்து வாரத்தில் ஒரு டைம் வந்து இதை வந்து செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சளி வந்து பிடிக்காது. அதனால் இதை வந்து நம்ம சளி பிடிச்சா தான் கொடுக்கணும்னு இல்லை, வாரத்தில் ஒரு டைம் வந்து சின்ன குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வந்து தேனும் மிளகும் கலந்து வந்து கொடுங்க. இப்போ அஞ்சாவது மெத்தட் வந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து பால் வந்து காய்ச்சி வச்சுருப்போம்ல, சூடாக இருக்கிற பாலில் வந்து என்ன செய்ய போகிறோன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பனங்கற்கண்டு வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம வந்து மிளகு வந்து சேர்க்க போகிறோம். பவுட்ரு பண்ண மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. பெரியவங்களாக இருந்தால் மிளகு பவுட்ரு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பாலை வந்து நல்லா ஆற்றிக்கிட்டு நீங்கள் வந்து குழந்தைகளுக்கோ சரி பெரியவங்களானாலுமே குடிச்சிருங்க. அந்த மிளகு பவுட்ரை வந்து சேர்த்தே நம்ம வந்து குடிச்சிடணும். அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி தூர எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி வந்து பாலில் வந்து பனங்கற்கண்டும் நம்ம மிளகும் வந்து சேர்த்து குடிக்கும்போது நம்ம தொண்டைக்கு வந்து நல்லா இதமாக இருக்கும். இருமலும் சரி சளியும் சரி எல்லாமே வந்து நமக்கு வந்து போயிடும். இப்போ நான் சொன்ன 5 மெத்தடு வந்து உங்களுக்கு வந்து இருமலுக்கோ இல்லைன்னா சளிக்கோ எதுக்குனாலுமே வந்து குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் யாருக்குனாலுமே கொடுக்கலாம். அதில் மொதல் மெத்தடு மட்டும்தான் நான் வந்து குழந்தைகள் வந்து இந்த வெத்தலையை வந்து சவைச்சி சாப்பிட மாட்டாங்க. மற்ற எல்லா மெத்தடுமே குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.